எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வாரம் என்பது தனுசு ராசியிலே சூரியன் பயணப்படக்கூடிய தனுர் மாதம். அதைத்தான் மார்கழி மாதம் என்கின்றோம். தனுசு ராசியிலே சூரியன் அஷ்டமாதிபதி 12ஆம் இடத்திலே. இதுவே ஒரு அற்புதமான ஒரு விபரீத ராஜயோகத்தை மகர ராசி என்பவர்களுக்கு அள்ளித்தரும். மகர ராசி என்பவர்களே, மகர லக்ன அன்பர்களே, லக்னம் எதுவானாலும் ராசி மகரமாக இருக்கும்போது இந்த பதிவு உங்களுக்கானது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத மகர ராசி என்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த வாரம் முழுக்க சூரியன் தனுசு ராசியில், செவ்வாய் தனுசு ராசியில், புதன் தனுசு ராசியில், சந்திரனும் பல நாட்கள் தனுசு ராசியில். இப்படி விரய மோட்சஸ்தானத்தில் பல கிரகங்கள் வந்து மாநாடு. இது ஏதேனும் ஒரு வில்லங்கத்தை தந்துவிடுமோ? 2019 டிசம்பரிலே இப்படி தனுசு ராசியிலே பல கிரகங்கள் ஒன்றாக இணைந்தது. அங்கு பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது கேதுவும் வேறு அங்கே இருந்தது. ஆனால் இப்போது கேது கடந்து பாக்கிய நிலைக்கு சென்று விட்டதினால், அது மட்டுமல்ல, குரு பகவான் 4ஆம் இடத்திலே இருந்து இந்த 12ஆம் இடமான தனுசு ராசியை பார்க்கக்கூடிய காரணத்தினால் அதி அற்புதமான சுப விரயங்கள், சுப பலன்கள் ஏற்படுவதற்கான அமைப்பு. 6ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்து அதிபதி புதன் 12இலே சூரியனோடு இணைந்து புத ஆதித்யம். நுட்பமான அறிவெல்லாம் தானாக தோன்றும். உங்களுக்கு எதிராக ஒரு விஷயம் போன்று நடப்பது போன்று நடக்க வைத்து அதுல மிகப்பெரிய வெற்றியை பெற்று விடுவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் தரும். அது மட்டுமல்ல, இந்த வாரம் துவங்கும் போதே திங்கட்கிழமை 8 ஜனவரி 2024 திங்கட்கிழமை, மார்கழியில 23ஆம் நாள், இது துவாதசி. இந்த நாளுக்கு அகண்ட துவாதசி என்று பெயர். மாலை வேளையிலே அகண்ட தீபம் ஏற்றுவது, அதாவது 8 திக்கும் திரிகள் இட்டு, 8 திரிகள் இட்டு ஒரு மிகப்பெரிய விளக்கை ஏற்றுவது என்பது செல்வ செழிப்பை தரும், எதிரிகளிலிருந்து வெற்றி என்பதை தரும். எல்லா நல்ல காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாகவே துவங்குகிறது. அனுஷம் நட்சத்திரம் வேற. இரவு 8:20 வரை அனுஷ நட்சத்திரம் திங்கட்கிழமை 8 ஜனவரி அன்று. கடன் அடைக்க எடுக்கும் முயற்சிகளிலே மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, உங்கள் வீட்டிலே திருமணத்திற்காக ஏதேனும் பேச்சு நடந்து கொண்டிருந்தால் மாப்பிள்ளை பார்க்க, பெண் பார்க்க, அது சார்ந்த விஷயங்கள் பேச, குழந்தைகள் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெயர் வைக்க ஏற்ற தினமாக ஒரு சுப நாளாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமை, நிச்சயமாக செவ்வாய்க்கிழமையிலே அதிகாலை எழுந்தவுடன் விநாயகனை நினைத்து இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு செவ்வாய் அன்று முருகன் வழிபாடு சிறப்பை தரும். அது மட்டுமல்ல, உக்ர தெய்வ வழிபாடு என்பது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். மகர ராசி என்பர்களே, மார்கழி 24 ஜனவரியிலே 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாக வருகிறது திரையோதசி. இந்த திரையோதசிக்கு செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அந்த திரையோதசிக்கு ருண விமோசன பிரதோஷம் என்று பெயர். திங்கட்கிழமையும் கடன் அடைக்க ஏற்ற நாள், செவ்வாய்க்கிழமையும் கடன் அடைக்க ஏற்ற நாள். கடன் அடைகிறது, நோய் அடைகிறது, எதிரிகள் அழிவதற்கு மிகப்பெரிய அற்புத நாளாக அமைகிறது. இந்த நேரத்திலே, பிரதோஷ நேரத்திலே கடன் அடைக்க எடுக்கக்கூடிய முயற்சி செவ்வாய்க்கிழமைகளிலே மகர ராசி என்பவர்களை மிகப்பெரிய வெற்றி தரும். ஏதேனும் ஒரு முயற்சி எடுப்பது, கடனினால் துவண்டு கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களே, குறிப்பாக திருவோண நட்சத்திரத்திலே இருப்பவர்களுக்கு கடன் என்பது சற்று குறையாமல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோடு கூட உங்களுக்கு சுய ஜாதகத்திலே சில நிலைகளிலே இரக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்தால், தசாபுக்திகளிலே ஏதேனும் எதிர்மறை அல்லது உங்களுடைய கூட்டு, அதாவது இணை, இவர்களோடு இருக்கக்கூடிய முரண், அதன் காரணமாக ஏதேனும் கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிர் தொல்லைகள் இருந்தால் இந்த வார வழிபாடு என்பது அதிலிருந்து ஒரு மீண்டு வரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு தரும். வாழ்க்கையிலே திருமண பந்தத்திலே முறிவு ஏற்படக்கூடிய நிலையிலே இருப்பவர்களுக்கு இந்த வழிபாடெல்லாம் நிச்சயமாக மனதிற்கு நிம்மதியான நிலைகளுக்கு வரக்கூடிய காலத்திலே மாற்றி அமைத்து தந்துவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதோடு மட்டுமல்ல, ஜனவரி 9 செவ்வாய்க்கிழமை அந்த திதியில்தான் தொண்டரடி பொடி ஆழ்வார் அவதார தினமாக அமைகிறது. ஆகையினால் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில்கள் இருந்தால் சென்று வழிபாடு செய்தால் சிறப்பை ஏற்படுத்தும். அதேபோல் மார்கழி 25 ஜனவரி 10 புதன்கிழமை சதுர்த்தசி. பின்பு மாலை வேளையிலே அமாவாசை துவங்கும். பகலில் முழுக்க மரணயோகம். இந்த புதன்கிழமை அன்று பராசக்தி வழிபாடு என்பது பெண்களால் உங்களுக்கு ஏதேனும் இடைஞ்சல் இருந்தால் அது நிச்சயமாக வளர்ச்சிக்கான பாதையாக மாற்றி அந்த வழிபாடு என்பது உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பை நிச்சயமாக தரும். ஆகையினால் இந்த வழிபாடு எல்லாம் அற்புதத்தை தரும். அது மட்டுமல்ல, ராகு 3ஆம் இடத்துல மீனராசியில் அமர்ந்திருப்பது என்பது முயற்சிகளிலே தொடர்ந்து மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக தரும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் இதுவரை உடல் நலத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் முயற்சி செய்யும் போது இப்போது ஏதேனும் உடற்பயிற்சி துவங்குவது, மருத்துவம் துவங்குவது என்று இருந்தால் ஒரு விபரீத ராஜயோகத்தின் மூலமாக உங்களுக்கு அது திடீரென்று குணமாவதற்கு, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் அற்புதமாக தரக்கூடியதாக இருக்கும்.
உங்களோடு பிறந்திருக்கக்கூடிய அல்லது உங்களோடு பணி செய்யக்கூடிய பெண்களுக்கு, ஆண்களானால் பெண்களுக்கு, பெண்களானால் ஆண்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் உதவக்கூடிய நிலை என்பது நிச்சயமாக ஏற்படும். குறிப்பாக இளையவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு வாரமாக இது அமையும். பண நிலை எப்படி இருக்கும்? பணம் கைக்கு வரும். ஆறாம் இடத்து அதிபதி 12 சூரியனோடு இணைந்திருக்கும் போது ஏதேனும் ஒரு யோசனையில், புதிய ஒரு யோசனையில் கடன் மூலமாவது பணம் நிச்சயமாக உங்கள் கைக்கு வரக்கூடியதா இருக்கும். இதுவரை தடையாக இருந்த பணம், எங்கேனும் பணம் கொடுத்திருந்தீர்கள் என்றால் அதை முயற்சி செய்யும் போது நிச்சயமாக அதை பெறக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. வியாபாரம் என்றால் நிச்சயமாக அடுத்தவர்கள் பார்த்து இப்படி கூட வியாபாரம் செய்ய முடியுமா என்ற அளவிற்கு வியாபாரத்திலே ஒரு வெற்றியை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. ஆனால் புதிதாக ஏற்படக்கூடிய நட்பு, அந்த ஆண் பெண் உறவுகள், இவற்றை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதை தரும். காரணம், ஏதேனும் வரக்கூடிய புதிய நட்பு, புதிய உறவுகளிலே ஏதேனும் சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவற்றிலே எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பை தரும். வார துவக்கத்திலே 11ஆம் இடத்திலே சுக்கிரன், சந்திரன் இவையெல்லாம் இணைந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பில் மதி மயங்கி ஏதேனும் ஒரு வஸ்து அல்லது அழகு சார்ந்த பொருளோ அல்லது ஆடம்பர கார் வாங்குகிறேன், ஆடம்பர வாகனம் வாங்குகிறேன் என்று தேவையே இல்லாமல் 1 ரூபாய் பொருளை 10 ரூபாய் கொடுத்து வாங்கி ஏமாறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினாலே மதி மயக்கக்கூடிய விஷயம் என்று புரிந்தவுடனேயே அதிலிருந்து விலக வேண்டும். சுக்கிரன் 11ஆம் வீட்டிலே இருக்கிறார். ஆகையினால் அந்த 11ஆம் இடம் என்பது செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாயினுடைய வீடு என்றால் அது விருச்சிக ராசி மனையிலே சுக்கிரன் சந்திரனோடு இணைந்திருக்கும் போது உங்கள் மனம் என்பது சற்று நீச்ச நிலையிலே சிந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால்தான் மனம் அதை செம்மை செய்வீர் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஏதேனும் விளையாட்டாக பேசுவது அல்லது யாரோடும் அன்பாக உறவாடுகிறேன் என்று சிக்கலை சேர்த்துக் கொள்வது, தேவையற்ற உறவு தேவையற்ற நிலைகளிலே உடல் நலத்தையும் கெடுத்து உள்ள நலத்தையும் கெடுத்துவிடும். மனதை செம்மையாக்கினால் உடல் வலுப்பெறும். உடல் வலுப்பெற்றால் எந்த விஷயத்தையும் செய்வதற்கான தெம்பு உடனே வரும். சனி பகவான் இருக்கும் நிலையிலே உங்களுக்கு பலவிதமாக சௌகரியங்களை, அனுகூலங்களை செய்ய காத்திருக்கிறார். அதே சமயத்தில் ஏதேனும் பயணங்கள் என்றால் நிச்சயமாக பயணங்கள் அலைச்சல் எல்லாம் இருக்கும். அதை செய்யலாமா வேண்டாமா என்ற முடிவு எடுப்பது, எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு சாதகமான பலனை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் ஆழ்ந்து யோசித்து அந்த முடிவை எடுக்க வேண்டும். பல நிலைகளிலே விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கை கொடுக்கிறது. ராகு 3ஆம் வீட்டிலே இருப்பவர் இந்த வருடம் முழுக்க அங்குத்தான் இருப்பார். நினைத்ததை விட அற்புதமான பலனை தருவார். தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு கூடும். கேது பகவான் தரக்கூடிய அந்த அமைப்பு என்பது தெய்வ நம்பிக்கை என்பது கூடும். கையிலே இருக்கக்கூடிய வரக்கூடிய திடீரென்று வரக்கூடிய பணத்தை ஏதேனும் தேவையற்ற முதலீடுகளிலே போட்டு சிக்கிக் கொள்ளாதீர்கள்.
நகை வாங்குகிறீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த தங்க நகை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டால் நீண்ட நெடிய வருடங்களுக்கு அதை விற்காமல் வைத்துக் கொள்ள முடியுமா என்று யோசித்து வாங்குங்கள். திடீரென்று வரக்கூடிய செலவுக்கு அதை அடகு வைப்பதோ அல்லது விற்க வேண்டிய சூழ்நிலையோ ஏற்படும் என்றால் தங்கம் வாங்குவதை கூட இந்த வாரம் தவிர்ப்பது என்பது உங்களுக்கு பொருளாதார மேன்மையை தரும். பணம் கையிலே இருந்தால் பத்திரமாக வைத்து பொறுமையாக நிதானமாக யோசித்து அடுத்து வரக்கூடிய வாரங்களிலே அதை முதலீடு செய்வது சிறப்பை தரும். நல்ல ஒரு முதியவர், உங்களை வாழ்த்தி வளர்ச்சிக்கான வழிகளை சொல்லக்கூடிய முதியவர், அவர் ஆசிரியர்களாக இருக்கலாம், ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம், ஒரு மருத்துவராக இருக்கலாம், உங்களுடைய உறவினராக இருக்கலாம். யாரோ உங்களுடைய நலம் விரும்பக்கூடியவர்களுடைய பேச்சை கேட்டு ஆலோசனையை கேட்டு நடப்பது என்பது வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளக்கூடிய அமைப்பை உங்களுக்கு தரும். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக கல்வியை தவிர வேறு எந்த விதத்திலும் நாட்டம் என்பது போகக்கூடாது. இல்லை என்றால் இந்த நிலை என்பது மனநிலையை மாற்றி கல்வியிலே மதிப்பெண் குறையக்கூடிய, அதனால் பிற்காலத்திலே இடைஞ்சல்கள் வரக்கூடிய அமைப்பை தந்துவிடும். உடல் நலத்தை பொறுத்தவரை வாகனம் ஓட்டுவதிலே தேவை என்றால் வாகனத்தை இயக்குங்கள். தேவையற்ற இரவு நேர பயணங்களை செய்யும் போது ஏதேனும் பிசிக்கல் ஹர்ட், அதாவது உடல் ரீதியாக ஏதேனும் சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படக்கூடியது. காரணம், மனநிலையை ஒருநிலைப்படுத்த முடியாத ஒரு நிலையிலே வாகனம் ஓட்டும் போது சில சிக்கல் வரும். அது பகல் பொழுதிலே செய்யும் போது உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பில்லை. இரவு நேரத்திலே ஓய்வெடுப்பது என்பது மிக முக்கியமான ஒரு பொருளாக இந்த ஒரு கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி இந்த வாரத்தை செயல்படுத்துவது என்பது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி தரும். மார்கழி மாதம் 25 ஜனவரி 10 நான் சொன்னேன் சதுர்த்தசி. அதன் பின்பு அந்த நாளிலே அமாவாசை வரக்கூடிய அமைப்பு என்று சொன்னேன். அதே போல் மார்கழி 26 ஜனவரி 11 அந்த நாள் அமாவாசை. கிட்டத்தட்ட மாலை 5:30 வரை சித்தயோக நாளாக இருக்கிறது. அந்த நாளில் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது சிறப்பை தரும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடாக இருக்கலாம், உங்களுக்கு பிடித்த தெய்வ வழிபாடாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் யாகங்கள் வீட்டிலே செய்ய வேண்டும் என்றால் அந்த நாளிலே செய்வது சிறப்பை தரும். அந்த நாளிலே ஆஞ்சநேய ஜெயந்தி. அது மட்டுமல்ல, கர்ப்போட்ட முடிவு நாளாக இது அமைகிறது. இந்த வாரம் முழுக்க மழை பெய்து கொண்டு தான் இருக்கும். வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே சூரியனானவர் சில நட்சத்திரங்களை கடக்கும் போது மழையை தருவார். குறிப்பாக இந்த பூராட நட்சத்திரத்தை கடக்கக்கூடிய நேரத்தில் மழை லேசாக சாரல் போன்று இருந்தால் அடுத்த வருடம் நல்ல மழை இருக்கும் என்று சொல்லப்படும். அப்படி ஒருவேளை நல்ல மழை பெய்தால் கரு சரியாக, அதாவது மழைக்கான கரு சரியாக சூழ் கொள்ளாமல் அடுத்த வருட மழை என்பது பொய்க்கும் என்பதுதான் பஞ்சாங்கம் சொல்லும்.
அப்படித்தான் பஞ்சாங்கம் எழுதுவதற்கான சூத்திரங்களிலே அப்படித்தான் இருக்கும். அதன் அடிப்படையிலே நல்ல மழை இருந்தால் இந்த வாரத்திலே 10 மாதம் கழித்து 9-10 மாதங்கள் கழித்து மழை இருப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். மார்கழி 27 ஜனவரி 12 பிரதமை பகல் 3:12 வரை சித்தயோகம். அந்த நாள் மாலை வேளையிலே, அதாவது மாலை லேசாக இருள் சூழக்கூடிய அந்த நேரத்தில் மேற்கு திசையிலே பார்க்கும்போது சந்திர தரிசனம், மெல்லிதாக சந்திரனை பார்க்க முடியும். திருவோண நட்சத்திரம் அந்த நாளிலே. ஆகையினால் இது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்தது. அப்படி அந்த நாளிலே சந்திர தரிசனம் பார்க்க முடிந்தால் மன அமைதி என்பது ஏற்படும், சிந்தை தடுமாறாமல் இருக்கும். திதித்வயமான நாள். அது மட்டுமல்ல, அந்த நாளிலே கூடாரவல்லி திருப்பாவை பாசுரங்கள் பாடுவது மனதிற்கு அமைதியும் சிறப்பையும் தரும். வீட்டிலே சர்க்கரை பொங்கல், குறிப்பாக அக்கார அடிசல் என்று சொல்வார்கள், நெய் வழிய வழிய ஒரு இனிப்பு பொங்கலை செய்து நிவேதனமாக வைத்து வேண்டுவது மிகப்பெரிய சிறப்பை ஏற்றத்தை தரும். குழந்தைகளுக்கு அது மிக பிடித்தமாக இருக்கும். குழந்தைகளின் மனம் சந்தோஷப்படும் போது இல்லத்திலே குதூகலம் தோன்றும். அந்த நாள் arise, awake, stop not until the goal is reached என்று சொன்ன விவேகானந்தருடைய பிறந்த நாள். மகர ராசிக்கு இது அடிப்படை நாதமாக தத்துவமாக இருக்க வேண்டும். முடியாது என்று விட்டுவிட்டால் எதுவும் முடியாததாகவே இருந்துவிடும். அரைஸ், எழுவீர், விழித்திருப்பீர். ஸ்டாப் not, திரும்பி பார்க்காதீர்கள். உங்களுடைய முன்னேற்ற பாதையிலேயே கவனத்தை செலுத்துங்கள். Until the goal is reached, உங்களுடைய இலக்கை அடையும் வரை. இது விவேகானந்தர் சொன்ன பொன்மொழி. விவேகானந்தர் அவதரித்த நாளாக 12 அமைகிறது. அடுத்தது மார்கழி 28 ஜனவரி 13 சனிக்கிழமை 2:35 வரை திருதியை, பின்பு திருதியை. மாலை 4:16 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். கிட்டத்தட்ட இந்த வாரத்திலே சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அப்படித்தான். ஆகையினால நினைத்ததை சாதிக்க மனதை நீங்கள் செம்மைப்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். வார துவக்கத்திலே சந்திரன் சுக்கிரன் இணைந்து இருக்கக்கூடிய அந்த அமைப்பானது, அந்த இழுவை விசை ஏதேனும் ஒரு தவறான ஒரு ஆசைக்கு இணங்கிவிட்டால் சிக்கல் தரும். ஆகையினால் இது எச்சரிக்கையாக நீங்கள் மனதிலே வைத்துக் கொண்டு ஏதேனும் ஒன்று உணவு பழக்கமாக இருந்தாலும் கூட ஏதேனும் ஆசைப்பட்டு சாப்பிட்டு விட்டு கஷ்டப்படுவது இவையெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பை தரும். சனிக்கிழமை, அந்த ஜனவரி 13 சனிக்கிழமை ஹயக்ரீவர் வழிபாடு என்பது பல விஷயங்களிலே, கல்வியானாலும் சரி மருத்துவமானாலும் சரி, பல நிலைகளிலே உங்களுக்கு மேம்பாடை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். மார்கழி 29 ஜனவரி 14 ஞாயிற்றுக்கிழமை அன்று சதுர்த்தி நாளாக இருக்கிறது, போகி பண்டிகை. அந்த நாளிலே முடியாது, செய்ய முடியாது, நடக்காது என்ற தப்பான வார்த்தைகளை தூக்கி போட்டு கொளுத்துவிட்டு எரித்துவிட்டு மகர ராசி என்பர்களே, வெற்றியை நோக்கிய பயணத்திற்காக உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள்.
சூரியன் தன்னுடைய ரதத்தை வளர்ச்சியை நோக்கி உத்தராயணத்திற்கு திரும்பக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு விடுகிறது. இந்த வார கடைசியோடு தட்சிணாயன காலம் என்பது முடிகிறது. உத்தராயண புண்ணிய கால துவக்கம் என்பது இந்த வார இறுதியிலே உங்களுக்கு துவங்கிவிடும். வெற்றிக்கான வழி, தை பிறக்கும் வழி பிறக்கும். நிச்சயம் நம்பிக்கை துளிர்விட்டால் அந்த இடத்திலே உங்களுக்கு வெற்றி விருட்சமாய் வளர்ந்து நிற்கும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். மகர ராசி என்பர்களை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர் மகர ராசியில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.